கேளுங்க என்ன வேணும்னு.
என்ன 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 பாலா பாலா
இதுங்களுக்கு என்ன வேணும் அப்பாட்ட சொல்லுங்க.
என்ன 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 என்ன
3 பேரும் என்னமோ ஸ்கூலில் உட்காந்துருக்க மாதிரி லைன் போட்டு உட்காந்துருக்கீங்க.
என்ன என்ன பாலா? பால் தான் வந்துருக்கு.
என்ன வேணும்னு சொல்லுங்க, வாயை திறந்து சொன்னாதான்.
என்ன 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 பாலா பாலா
எல்லாம் எப்படி உக்காந்துருக்கதை பாருங்க. ஸ்கூலில் பெஞ்சில் உட்காந்துருக்கணும், உட்காந்துருக்குது. என்னங்கிறத சொன்னால் தானே தர முடியும். ஏய் குட்டி பட்டு என்னடா வேணும்?
பால் வேணுமா? ம், பால் வேணும்.
கருவாடு வேணுமா பால் வேணுமா? என்னன்னு சொல்லு. கருவாடு வேணுமா? எல்லாம் சோகத்தில் சோக சீனை போட்டு உக்காந்துருக்கு.
பாலை சோறு போட்டு சோறு பத்தாது.
வரும் போகிறோம், இதை சாப்பிட்டு முடிக்கட்டும். சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, போய் சாப்பிடுங்க எல்லாரும். நீனும் போ பட்டு, போய் சாப்பிட்றீ. அண்ணன் சாப்பிடட்டும், சாப்பிடு, நீனும் சாப்பிடு. தப்பா குட்டி போய் சாப்பிட்றீ. அண்ணனை சாப்பிட விட்டு போக விட்டுட்டு தான் இவங்க சாப்பிட்றாங்க. என் பூனைங்க மாதிரிலாம் யாருமே இருக்க முடியாதுங்க. சண்டையும் போட்டுக்காதுங்க, அழகாக சாப்பிட்ற ஒற்றுமையாக சாப்பிடுங்கங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் எனக்கு.